Hello guys, welcome to Cricket Thakavalgal. இன்னைக்கு இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா இரண்டாவது டெஸ்ட் போட்டி வெற்றிகரமாக ஸ்டார்ட் ஆச்சு. அடா ஓகேடா அப்பா, நமக்கு இன்னைக்கு டாஸ் விழுந்துடுச்சுடா, ஸோ செம்மடா மாசுடா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த டைம்ல இந்திய அணிக்கு வந்த பெரிய சோதனையே இதுதானுங்க. ஸோ இந்திய அணி டாஸ் வின் பண்ணி பேட்டிங் ஆனாங்க. ஓப்பனிங் ஃபர்ஸ்ட் பாலே வந்து ஜெய்ஸ்வால் தாங்க பிடிச்சாரு. ஃபர்ஸ்ட் பாலே அவுட்டுங்க ஸ்டாக் ஓவரில். தம்பி நீ என்கிட்டயே நீ வந்து பேசுறியா வேகல வேகலன்னு சொல்லிட்டு, இப்போ நான் காட்டுறேன் உனக்கு வேகன்னு சொல்லிட்டு ஜெய்ஸ்வாலை அடிச்சு நவுத்திருக்காரு ஸ்டாக்கு. ஃபர்ஸ்ட் பாலேங்க மேட்ச் ஃபர்ஸ்ட் இன்னிங் ஸ்டார்ட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே எல்பிடபிள்யூல கிளீன் போல்டு, எல்பிடபிள்யூ வந்து பிளம்ப் அவுட் ஆனாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லும் கே எல் ராகுலும் சும்மா அற்புதமாக இந்திய டீமை வந்து எடுத்துட்டு போனாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா கே எல் ராகுல் எதிர்பாராத விதமாக அவுட் ஆயிட்டாரு முப்பத்தி ஏழு ரன்ல. ஸோ நம்ம கேப்டன் ரோஹித் சர்மாக்கு வரலாங்க. So captain Rohit Sharma toss win பண்ணி ஒரு நல்ல டிசிஷன் தான் எடுத்தாரு. பட் இருந்தாலுமே இந்த பிங்க் பாலை பொறுத்த வரைக்கும் இந்திய அணிக்கு வெளிநாட்டில் அந்த அளவுக்கு ஒரு வரவேற்பே இல்லை, ராசியே இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ ஆஸ்திரேலியா கிட்ட இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபதுல பிங்க் பால்ல வந்து அசிங்கமாக தோத்துட்டோம். ஸோ இதே மாதிரி இந்த தோல்வியை இந்த பிங்க் பால் டெஸ்ட்லேயே வந்து நம்ம தோத்துறக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்திய அணியை வந்து ஒரு நல்ல முயற்சியில் இறங்கினாங்க. பட் இருந்தாலுமே வாயில சுருட்டி போட்டுக்கிட்டாரு மிச்சல் ஸ்டாக் அவர்கள். கிட்டத்தட்ட ஆறு விக்கெட்டை வீழ்த்தி இந்திய அணியை வந்து சுருட்டிட்டாரு. ஸோ எங்ககிட்டயே நீங்க வாலாட்டுறீங்களான்னு சொல்லிட்டு வாழை ஒட்ட நெருக்கி கிட்டத்தட்ட நூத்தி எண்பது ரன்களுக்கு இந்திய அணி ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஸோ இன்னும் ஒரு கொஞ்சம் எடுத்துட்டு போயிருந்தா நல்லா இருந்திருக்குங்க. ஸோ கோலி அவர்களும் சொதப்பிட்டாரு. ரோஹித் சர்மா சொல்லவே தேவையில்ல, இருபத்தி மூணு பாலுக்கு வெறும் மூணு ரன் அடிச்சு போலன் பந்து வீச்சில் வந்து எல்பிடபிள்யூ ஆயிட்டு போயிட்டாரு. இதே மாதிரி தாங்க பிராக்டிஸ் மேட்ச்ல பின்னாடி வந்து ஒண்ணுமே பண்ணல. இதே மாதிரி மெயின் மேட்ச்லயும் வந்து ஒண்ணுமே பண்ணலைங்க. என்ன ஆடிட்டு இருக்காருன்னு ஒண்ணுமே தெரியல. ரீசெண்டா நடந்த ஒரு நாலஞ்சு டெஸ்ட் போட்டியில ரோஹித் சர்மாவுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ஒஸ்டா போயிட்டு இருக்குங்க கண்டிப்பா. ஸோ இதே தொடர்ந்துட்டு இருந்தால் கண்டிப்பாக இந்திய அணியின் கேப்டன்ல இருந்து ரோஹித் சர்மா வெளியேறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்க போகுது. ஒருவேளை இந்திய அணி இந்த பாரத கவாஸ்கர் ஃபைனலுக்கு போயிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஒருவேளை போகல அப்படின்ற பட்சத்தில் இந்திய அணியின் புதிய கேப்டன் மாற்றுவதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. ஸோ அதே மாதிரி ரோஹித் சர்மா அவர்கள் ஒரு நல்ல சாக்ரிஃபைஷன் பண்ணாரு. கே எல் ராகுலே ஓப்பனிங் ஆட்டம் நான் பின்னாடி ஆடுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. பட் இருந்தாலுமே அதுக்கு இன்னைக்கு எந்த ஒரு யூஸுமே இல்லாம போயிடுச்சு. கே எல் ராகுல் அவருடைய அற்புதமான கேமை மீண்டும் வந்து கண்டினியூ பண்ணாருங்க. ஸோ முப்பத்தி ஏழு ரன் செம்மையான இன்னிங்ஸ், ஒரு நல்ல இக்கட்டான சுச்சுவேஷன்ல இந்திய அணியை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போனாரு. அறுபத்தொன்பது ரனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் ரெண்டு விக்கெட் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நூறு ரனுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு விக்கெட் ஆயிடுச்சுங்க. ஸோ ஒஸ்டான ஒரு பிளே. பேட்டிங் லைனப் வந்து ரொம்பவே டோட்டலி வந்து டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு அவர்களும் வந்து சோதிக்கல, ரோஹித் சர்மாவும் போல. ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய பேட்டிங் லைனப்ல மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக் இருக்குங்க. கண்டிப்பாக இதை வந்து சேஞ்ச் பண்ணி ஆகணும். கில் அவர்களும் முப்பது ரன் அடிச்சுட்டு கடைசியில் ஒரு டீமை வந்து ஒரு நல்லா செட்டில் ஆனதுக்கப்புறம் வந்து அது ஒரு ஒரு லைனோட கொண்டு போகாம அவரும் வந்து அவுட் ஆயிட்டாரு. ஸோ இந்திய அணியின் தோல்விக்கு காரணம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல இந்திய அணியால இவ்வளவு ஸ்கோர் பண்ணதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேட்டிங் லைனப்ல வந்து மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக்னு கூட சொல்லலாம். கண்டிப்பா ஒரு இரநூத்தம்பது ரன் முந்நூறு ரன் பக்கம் எடுத்துட்டு போயிருக்கணும். ஸோ ஒரு நாள் ஃபுல்லுமே ஆடி இருக்கணும். ஆஸ்திரேலியா வந்து மிச்சல் ஸ்டார்க் அவர்கள் ஆறு விக்கெட் எடுத்தாரு. ஸோ இந்தியா அவரும் வந்து பேட்டிங் ஆடி கிட்டத்தட்ட எண்பத்தாறு ரனுக்கு ஒரு விக்கெட் வந்து தான் வீழ்த்திருக்காங்க. ஸோ எண்பத்தாறு ரன் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னும் தொண்ணூத்தி நாலு ரன் தான் லீட்ல இருக்காங்க. ஸோ இந்திய அணியின் ரன்னை வந்து எவ்வளவு சீக்கிரம் வந்து அடிக்கணும்னு நினைப்பாங்களோ அவ்வளவு சீக்கிரம் அடிச்சிட்டாங்களா அப்படின்னா கண்டிப்பா இந்திய அணிக்கு மிகப்பெரிய சிக்கல்.
முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு டே டூ ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவை தன் கட்டுப்பாட்டுக்கு கண்டிப்பாக கொண்டு வந்தே ஆகணும். இந்திய அணியின் இந்த சுருட்டிய ஆஸ்திரேலியா கிட்ட நூற்றி ஐம்பது ரனுக்கு சுருண்டதை பற்றியும் ரோஹித் சர்மாவுடைய ஆட்டத்தை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.